கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. நம்மளோட சேனல் பாக்குற டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ராபர்ட் மீனா சேனல் சார்பாக ஹாப்பி டீச்சர்ஸ் டே. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, டீச்சர்ஸ் டே அப்படின்றதுனால மிஸ்ஸியா வந்து போட்டியில வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்க ஸ்கூல்ல விளையாட்டு போட்டிகள்ல சேர்ந்திருக்காங்க. அதுக்காக மேக்கப் பண்றதுக்கு அண்ணா அண்ணி என்னை வந்து வர சொல்லியிருக்காங்க. காலையில அண்ணா ஏழரைக்கு கால் பண்ணாங்க. பாப்பா எட்டரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும் பாப்பா, கொஞ்சம் வெள்ளனா வந்துருங்கன்னு சொன்னனால நான் வந்து சாப்பாடை மட்டும் வடிச்சு விட்டுட்டு அப்படியே டைரக்டா அண்ணா வீட்டுக்கு வந்துட்டு மிஸ்ஸியாக்கு வந்து சிம்பிளான மேக்கப் தான் போட்டு விட்டுருக்கேன். இப்ப நானும் மிஸ்ஸியா, ஹவன்யா, தம்பி, அண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒரே ஸ்கூட்டில ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
மிஸ்ஸி அப்பா பாரு. நீங்க ஒரு பார்வை பாத்துங்க.
நான் மெஸ்ஸியாக்கு ரொம்ப ஹெவி மேக்கப்லாம் போடல, சும்மா டச் அப் மட்டும் தான் பண்ணி விட்டுருக்கேன். அதுவே அவ ஃபேஸ்க்கு சூப்பரா இருந்தது.
இன்னும் யாருமே வரல. நீ
அம்மா, நேற்று இந்த பிள்ளை என்னைய ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு வர சொன்னால போட்டு
அத்தை உனக்கு மேக்கப் பண்ணி விட்டனா எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. வாய பாரு வாய, மேக்கப் கலையாம நடந்து வரா. கண்ணை மூடு கண்ணை மூடு. ஐ மேக்கப் கொஞ்சம் சும்மா லைட்டாக தான் போட்டுட்ருக்கேன்.
கேட்டா வரைக்கும்
ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் முடிக்க தான் இருக்குது இந்த ஸ்கூலில்.
கேட்டா
மிஸ்ஸியா வந்து திருக்குறளும் டான்ஸும் ஆடுறாளாம். அதனால திருக்குறள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏண்டி மிஸ்ஸியா?
ஆமாத்த.
ஆமாங்கத்தே.
ம்.
நம் நன்மையும் தீமையும் நாடி நன் நன்மையும் தீமையும் நாடி.
டான்ஸும் ஆடுறா.
ஸ்கூலுக்கு வந்த உடனே பிள்ளைகள்லாம் சில பிள்ளைகள்லாம் இந்த ஸ்கூலை கூட்டுனாங்க. அப்புறம் கோலம் போடுறதுக்கு கோலப்பொடி எல்லாம் எடுத்து வச்சாங்களா, அண்ணி கொடுங்க நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டாங்க. இவங்கெல்லாம் இப்படி பரபரப்பா கிளம்புறத பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளும் சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும் போது இது மாதிரிதான் ஏதாவது ஒரு டீச்சர்ஸ் டேயா இருக்கட்டும், அப்புறம் காமராஜர் பிறந்த நாள், சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, இது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா நாங்களும் இது மாதிரிதான் ஸ்கூல்ல மேக்கப் பண்ணி டான்ஸ், அப்புறம் பாட்டு போட்டி, விளையாட்டு போட்டியில நிறைய சேருவோம். இது மாதிரிதான் கோலம்லாம் போட்டு விளையாடுவோம் எங்க ஸ்கூல்ல. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ரெண்டாவது சூப்பரா இருந்தது ஸ்கூலு. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது முடிக்க இருந்தாலுமே பிளேஸ் நீட்டா இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்ல காத்தோட்டமான இடம், நல்லா விளையாடுதுங்க பிள்ளைங்க, அந்த அளவுக்கு இருந்தது. சூப்பரா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மெஸ்ஸியா படிக்கிற ஸ்கூலுக்கு பின்னாடி தான் நம்ம அண்ணா அண்ணியோட தோட்டம் இருக்கு. அதை பாக்குறதுக்காக அண்ணி என்னைய கூட்டிட்டு போயிட்டாங்க.
இது கள்ளச்செடியானே?
கடலச்செடி, உளுந்து, இந்த தட்டாம்பயிறு.
கடல இருக்கால?
நீங்க வீடு கட்டுறதா இருந்தா இங்கிட்டு தான் கட்டிக்கணுமா?
அந்த கொட்டத்துக்கிட்ட
இந்த அந்த தோட்டத்துக்கிட்ட தான் வீடு.
எது சொன்னாலும் கூட்டு போக மாட்டீங்க, இந்த ஒத்த வார்த்தையை சொன்னா உடனே கூட்டு போயிருவீங்கல்ல. பிஞ்சு அண்ணி எப்ப போட்டீங்க கல்ல? ஏய் யோஜி இங்கிட்டு பாரு, அத்தைய பாரு, அம்மா பாரு. அவனுக்கு கிஸ் குடுறா பாப்பா, அவனுக்கு கிஸ் குடு. ஏய் இந்தடி.
அந்த அங்கனதான் இருக்கு தண்ணி கூட.
அது கூலிக்கு வந்திருக்காங்களா?
ஆறு பேர் வந்தால் நாங்கள் மூணு பேர் எட்டு பேர் சேர்ந்து ஒரு புளியோட புளியோதரை பண்ணோம்.
ம். இந்த காடு முடிக்கணும்னா மூணு நாள் ஆயிரும்.
மூணு நாள் மூணு நாள் ஆகி யார் அப்படின்னு இருக்காரு
அப்பாவுக்கான அவரும் பிடுங்கிட்டு இருக்காரா?
இப்போதான் மாடு கட்டிட்டு வந்தார்.
ஆ, வெயில் அநியாய வெயில்.
என்ன வேலையெல்லாம் பற்றியே வேலை பார்க்க முடியும். அப்புறம் என்ன செய்யறது? எல்லாம் விவசாயம்னு செஞ்சோம்னா எல்லாம் பார்க்க முடியும். ஏன் வேலைக்கெல்லாம் போகிறது இல்லையா பிள்ளைங்களுக்கெல்லாம்?
ஆமாம்மா, போறதில்ல.
எது இதில் போய் எது
ஆ வருதுமா, மேக்கப் வருது. அந்த சாரீ மடிச்சு கொடுக்குறோம்ல, அது ஒரு நாளைக்கு மூணு நாலுன்னு வந்துட்டுருக்கு.
சரி சரி.
அது அயன் பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு எனக்கு பத்தலையா?
போதும் போதும்.
ஒரு ம ரெண்டு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா எனக்கு பத்தலையா? மில்லுக்கு போனால் அவ்வளோவா கொடுத்துட போகிறாங்க.
முந்நூறுரூவா கொடுப்பாங்க.
ஆ எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் உழைச்சாலும் எனக்கு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாதே. அதுவும் அந்த நானூறுரூவாயே ஒரு வருஷம் கழிச்சு தான் ஏற்றுனாங்க வேலைக்கு போய். அது மட்டும் அந்த முந்நூற்றம்பது ரூபாதே வாங்கிட்டு இருக்கேன். அது ஒரு ஒரு வாரம் லீவ் போட்டேன், அதனால சொல்லாமல் லீவ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி வேணான்ட்டாங்க. அதனால இவரும் சரி வேணாம் வேற மில்லுக்கு கேட்கலாம் அப்படின்னு, இவரும் வேணாம் விடு.
இப்ப இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களோட சாப்பாடு எல்லாம் இங்கதான் வச்சிருக்காங்க. மண்ணு பற்றக்கூடாது அப்படின்னு இந்த துண்டு இந்த சாக்கெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்காங்க.
எஜி பால்வாடி போகாம இப்படியே அல நீ விடு தம்பி.
என்னி
அண்ணி இல்லடா அத்தடா மானம் கெட்டவனே.
நீ
சுத்திலும் வெயில் அடிக்குது. இந்த ஒரே ஒரு பனை மரம் தான் இருக்கு. அவ்வளோ குளு குளுன்னு இருக்கு. வெயில் அடிக்கிற மாதிரியே தெரியல, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்த மாதிரி இருக்கு எனக்கு. முடிய விடு தம்பி.
விளையாட்டு போட்டிகள்லாம் தொடங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னனால நம்ம வந்து அண்ணா அண்ணி தோட்டத்துக்கு போயிட்டு அங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். நாங்க வர்றதுக்கும் போட்டி ஸ்டார்ட் பண்றதுக்கும் கரெக்டா இருந்தது. போட்டியுமே விளையாட்டு போட்டிகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குட்டி குட்டி பசங்களா தான் இருந்தாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க. மரத்தை பத்தி ஒரு கான்செப்ட் பேசியிருந்தாங்க. ஆஹ் ரெண்டு மூணு தடவை மைக்ல பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா சின்ன நம்மளுக்கே மைக்கு கொடுத்தோம்னா கை கால்லாம் உதறும், சின்ன பசங்க தானே. அதனால ரெண்டு மூணு தடவை மைக்கை கொடுத்து அவங்களாவே பிராக்டிஸ் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
நானும் மரப்பேசுகிறேன், உணவு இருப்பிடம் எல்லாம் தருவேன். ஏன் என்னை வெட்டுறீங்க?
மெஸ்ஸியா டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் முடிக்க வெயிட் பண்ணோம். லாஸ்ட்டாக தான் மெஸ்ஸியா டான்ஸ் ஆடுறது இருந்தது. அதனால தம்பி வேற பசிக்குதுன்னு சொன்னானா, அதனால நானும் அண்ணாவும் கிளம்பி வந்துட்டோம் தம்பியை தூக்கிட்டு.
நவாப்பழம் இல்லை ஏனே, சீசன் முடிஞ்சா? அந்தா பாதையில வாடா.
காலையில எட்டு மணிக்கு வந்தோம் இங்க. இன்னும் இங்கே தான் இருக்கோம், இன்னும் போகல. ஏ சாமி,
அத்தை வச்சு என்ன
அத்தை வீட்டுக்கு வந்தோம். சொல்றத பாத்தீங்களா? அத்தை வீட்டுக்கு வந்தோம்.
அத்தை வச்சுட்டேன்.
அண்ணா வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. தம்பியை வந்த உடனே வயிற்றுக்கு அவனுக்கு பார்த்துட்டு தம்பியை தூங்க வச்சுட்டு இன்னைக்கு நம்ம வீட்டுல நான் வந்து வெள்ளைப்பூடு குழம்பு தான் வச்சேன். குழம்பு உண்மையிலேயே சூப்பரா வந்திருந்தது. நானுமே சாப்பிட்டு வீட்டுல கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.